வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் தொகுதி திமுக சார்பாக அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் கே பி சங்கர் எம்எல்ஏ தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை. சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் தொகுதி சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் என்ஃபீல்டு நிறுவனம் அருகில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு இரா. ராமநாதன் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் முன்னிலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக என குரல் எழுப்பி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். முன்னதாக விம்கோ நகர் பகுதியிலிருந்து கே பி சங்கர் எம்எல்ஏ தலைமையில் திமுகவினர் பேரணியாக வருகை தந்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் வி ராமநாதன், ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வட்டக்கழக செயலாளர் கே பி சொக்கலிங்கம், தலைமை கழக சொற்பொழிவாளர்கள் எழும்பூர் கோபிநாத், வாசு கருணாநிதி, வட்டக்கழக செயலாளர் ஏகா கார்த்திகேயன், ஆர் சந்தர், அயலக அணி மாவட்ட தலைவர் எஸ் டி சங்கர், மாவட்ட கழக பிரதிநிதிகள் P S Silas, K Karthikeyan, குட்டி என்கின்ற எத்திராஜ், பி சந்தானகிருஷ்ணன், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ப பால உமாபதி, ஐந்தாவது வட்ட துணை செயலாளர் ரமேஷ், தொமுச திட்டச் செயலாளர் கே தேசிங்கு, மேற்கு பகுதி மீனவரணி அமைப்பாளர் எஸ் செல்வம், மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் மகேந்திரன், கிழக்கு பகுதி மீனவரணி துணை அமைப்பாளர் M L Velan, R Prakash, Nirmaldas, M S Pandian, Srinivasan, M Dayanidhi, கிழக்கு பகுதி இளைஞரணி M Karthik, R Ganesan, S Vijayaraghavan, T E Bharanikumar, Somasundaram, Ilango, தொமுச Rajavelu, K S Anandan, J Karunanidhi, Ramraj, நா அனில்குமார், கார்கில் நகர் வை தங்கவேல், கஜா ஐந்தாவது வட்ட நிர்வாகிகள் அவைத்தலைவர் சார்லஸ் பாபு, விஜயலட்சுமி, வைகை சிவா, கஜேந்திரன், ஃபாரூக், கோபி, செந்தில், சத்யா, வசந்த், சண்முகநாதன், தன்ராஜ், எல்லப்பன், ஜோதி, ரமேஷ், பீட்டர், தொமுச நிர்வாகிகள் இப்ராஹிம் பாய், லோகநாதன், சண்முகம், அன்பு செல்வம், பதினான்காவது வட்ட மகளிர் அணி ஹேமலதா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகளும் கழகத் தொண்டர்களும் பலர் கலந்து கொண்டார்கள்.